தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பருவம் ஒன்றுக்குரிய தொகுத்தறி மதிப்பீடுகளை T N S E D school செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் T N S E D schools என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது T N S E D school செயலி உங்களுக்கு காட்டப்படும். அந்த செயலியை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த செயலியை அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் இந்த இடத்துல ஊதா வண்ணத்தில் அப்டேட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இந்த செயலியை முதல்ல அப்டேட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த செயலியை அப்டேட் பண்ணதுனால இந்த இடத்துல எனக்கு ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. நண்பர்களே, இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியை நீங்கள் இங்கேருந்தே திறக்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ஊதா வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னா இந்த செயலி இங்கேயே திறக்கப்பட்டு விடும். அப்படி இல்லைன்னா இந்த செயலிலேருந்து வெளியே வந்துருங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் T N S E D school செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல ஒரு ஆசிரியருக்குரிய எட்டு இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல எமிஸில் என்ன அலைபேசி எண் பதிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்கம், பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு சிறார் திரைப்படம் குறித்து ஒரு விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பதாவதாக எண்ணும் எழுத்தும் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ செலக்ட் கிளாஸ் டைப் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஒரு வகுப்புக்கு கற்பிச்சிங்க அப்படின்னா மோனோ கிரேட் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்புகளை நீங்கள் கற்பிக்கிறீங்க அப்படின்னா மல்டி கிரேட் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் என்ன மொழியில் கற்பிக்கிறீங்களோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் கிளாஸ், இப்போ உங்களுடைய வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் செக்ஷன் அப்படின்னு இருக்கும், உங்களுடைய வகுப்புக்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கும், நீங்கள் என்ன வகுப்பு எடுக்கிறீங்களோ அதற்குரிய பாடங்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஒன்றாம் வகுப்புலேருந்து மூன்றாம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்திற்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ் இந்த மூன்று தான் தேர்வு செய்யணும். நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எண்ணும் எழுத்தும்லேருந்து மொத்தம் ஐந்து பாடங்களை தேர்வு செய்யணும். Tamil, English, mathematics, science, social science. இதெல்லாம் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் கீழே சேவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அதற்கு அடுத்தது சம்மேட்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் டேர்ம் ஒன் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு ஓகே என்பதை அழுத்துங்க. என்ன வகுப்பு நீங்கள் கற்பிக்கிறீங்களோ அந்த வகுப்புக்குரிய பாடங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தமிழை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா zero of twenty eight students accessed. இப்போ என்னோடய வகுப்பில் இருபத்தெட்டு மாணவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு எந்த மாணவர்களுக்கும் இந்த தமிழ் பாடத்தில் மதிப்பெண்களை நான் பதிவு செய்யலை, அதனால் ஜீரோ அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம மதிப்பெண்களை பதிவு செய்ய செய்ய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து கூட்டிக்கிட்டே உங்களுக்கு வரும். அதுக்கு அடுத்தது கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருப்பாங்க. இந்த அட்டவணையில் நம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் மற்றும் எமிஸ் அடையாள எண் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல not accessed அப்படின்னு சிவப்பு வண்ணத்தில் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்துச்சுன்னா இன்னும் அந்த மாணவர்களுக்கு நம்ம மதிப்பெண்ணை பதிவு செய்யலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து மாணவர்களுடைய மதிப்பெண்களை பதிவு செய்வதற்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பத்து வினாக்கள் காட்டப்படுது. இப்போ என்னோடய வகுப்பு வந்து மூன்றாம் வகுப்பு, அதனால் பத்து வினாக்கள் காட்டப்படுது. ஒரு வினாவுக்கு ஆறு மதிப்பெண்கள் வீதம் பத்து வினாவுக்கு நம்ம அறுபது மதிப்பெண்கள் இங்கே நம்ம பதிவு செய்யணும். ஒவ்வொரு வினாவுக்கும் அவர்கள் எடுத்த மதிப்பெண்கள் என்ன அப்படின்ட்டு அந்த கட்டத்துக்கு நேராக நீங்கள் பதிவு செய்தால் போதுமானது. அதுக்கடுத்தது இந்த மாணவர் வந்து தேர்வுக்கு வரலை அப்படின்னா மேலே ஸ்கிப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தினீங்க அப்படின்னா அந்த மாணவர் வந்து ஏன் வந்து வரலை அதற்கான காரணம் இங்கே கொடுத்துருக்கணும். அதாவது ஆப்சன்ட் டுடே இல்லைன்னா லாங் ஆப்ஷன், இதை தேர்வு செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த மாணவர்களுக்கு நம்ம மதிப்பெண்களை பதிவு செய்யலாம். இப்போ இந்த மாணவர் வந்திருக்கிறதுனால நான் கேன்சல் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாணவருக்கு நான் மதிப்பெண்களை பதிவு செய்கிறேன். இப்போ மதிப்பெண்களை பதிவு செய்கிறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா not yet field, அதாவது எந்த வினாவுக்கும் நான் வந்து இன்னும் மதிப்பெண்களை பதிவு செய்யலை அப்படின்னு அர்த்தம். இப்போ முதல் வினாவுக்கு மதிப்பெண்ணை பதிவு செய்கிறேன். மதிப்பெண்ணை பதிவு செஞ்சதுக்கப்புறம் ஓகே கொடுங்க. இப்போ மதிப்பெண் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதுக்கடுத்தது இரண்டாவது வினாவுக்கு நான் மதிப்பெண்ணை பதிவு செய்கிறேன். இப்போ நீங்கள் மதிப்பெண்ணை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பார்சலி ஃபீல்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அதாவது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வினாவுக்கு மதிப்பெண்களை பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதற்கடுத்தது இதே போல் பத்து வினாக்களுக்குமே நான் மதிப்பெண்களை பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு வினாவுக்கு நம்ம பூஜ்ஜியம் அப்படி இருந்தால் கூட அந்த வினாவுக்கு நம்ம பூஜ்ஜியம் என்பதை தேர்வு செய்தாக வேண்டும்.
இதே போல் அனைத்து வினாக்களுக்கும் நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஃபீல்டு அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். கீழே ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் பத்து வினாக்களுக்கு மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இப்போ அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ அந்த மாணவர் பெயர் வந்து உங்களுக்கு காட்டப்படாது, அடுத்த மாணவருடைய பெயர் தான் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ அந்த மாணவருக்கு நம்ம சரியாக மதிப்பெண்களை உள்ளீடு செஞ்சிட்டோமா என்பதை பார்ப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ இந்த அட்டவணைக்கு உங்களுக்கு வந்துடும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா one of twenty eight students, இருபத்தெட்டு மாணவர்களில் ஒரு மாணவருக்கு நான் வந்து மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டேன் அப்படின்னு உங்களுக்கு மேலே காட்டப்படுது. அது கீழே பார்த்தீங்கன்னா எந்த மாணவருக்கு நம்ம மதிப்பெண்ணை பதிவு செஞ்சோமோ அந்த மாணவருக்கு நேராக ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அக்சஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த மாணவருக்கு நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்த மாணவருக்கு நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செய்யணும் அப்படின்னா கீழே ரெக்கார்டு அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அடுத்த மாணவருடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படும். இதே போல் உங்கள் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டு இறுதியாக நீங்கள் ஃபைனல் சப்மிட் அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சுட்டு ஃபைனல் சப்மிட் அப்படின்றதை நீங்கள் கொடுக்கலாம். நண்பர்களே, இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு மாணவருக்கு மதிப்பெண்களை பதிவு செய்து பின்பு ஃபைனல் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த மாணவருடைய மதிப்பெண்ணை மாற்ற இயலாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இப்போ என்னோடய வகுப்பில் இறுதி மாணவனுக்கு நான் மதிப்பெண்ணை பதிவிடுறேன். பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே ஃபைனல் சப்மிட் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் மேலே ஒரு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு மேலே பார்த்தீங்கன்னா twenty eight of twenty eight students assessed அப்படின்னு இருக்குது. நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஜீரோ அப்படின்னு இருந்துச்சு, தற்போது டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு வந்திருக்கு. இப்படி வந்துச்சுன்னா அந்த வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம வந்து மதிப்பெண்களை, தமிழ் பாடத்துக்குரிய மதிப்பெண்களை நம்ம பதிவு செஞ்சாச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணையில் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அக்சஸ்டு அப்படின்னு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. இனிமேல் அவ்வளோதான், எந்த ஒரு மாணவருக்கும் நம்ம மதிப்பெண்களை நம்ம திருத்த முடியாது. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு அப்படின்ற ஒரு பொத்தான் உங்களுக்கு கிடையாது. அதனால் எந்த ஒரு மாணவர்களுக்கும் மதிப்பெண்களை மாற்ற இயலாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ அடுத்து மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ தமிழ் பாடத்துக்கு நம்ம மதிப்பெண்களை பதிவு செஞ்சிட்டோம். இதே போல் இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ் அதற்குரிய மதிப்பெண்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இதுபோல் உங்களுக்கு மேலே ஒரு அம்புக்குறி இருக்கும். அந்த அம்புக்குறி அழுத்தி பேக் பட்டன் உங்களுக்கு வந்துடணும். மறுபடியும் இது போல் உங்களுக்கு வரும். ஹோம் அதை அழுத்துங்க. இது போல் நீங்கள் பின்புறமாக வந்து மறுபடியும் மோர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. லாக் அவுட் கொடுங்க.
இப்போ இங்கே லாக் அவுட் கன்ஃபர்மேஷன் வரும், எஸ் கொடுங்க. இதுபோல் நீங்கள் மதிப்பெண்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் முறையாக பேக் வந்து லாக் அவுட் கொடுக்கணும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பருவம் ஒன்றுக்குரிய தொகுத்தறி மதிப்பீடுகளை T N S E D school செயலியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.